கிராமத்து பொண்ணு சிட்டிலேருந்து வந்துக்குது, அங்கங்கே துரத்தி துரத்தி விடுறாங்க. அந்த பொண்ணு வியாபாரம் பண்ணால் விட மாட்டேன்றாங்க. எங்கள் தெருவெல்லாம் வந்து நல்லா ஏறக்குறைய காய்கறிலாம் விலை கம்மியாக கொடுப்போம். என்ன எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது மாதிரி பொண்ணு தான் தேவை. ஏன் ஒரு இடத்துலையும் காய்கறி விற்க விட மாட்டேன்றீங்க? அந்த பொண்ணு சப்போர்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத பொண்ணு பொண்ணு நம்மள மாதிரி முன்னுக்கு வரட்டும். கடன் பட்டு காய்கறி முதல்ல வச்சு இந்த மழையிலேயே எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குது. நான் நாங்கள் இப்போ பத்து நாளாக வரல. அந்த பொண்ணு அங்கேயும் இங்கேயும் கடை வைக்காத மாதிரி துரத்துறானுங்க. ஏற்கனவே கடை வச்சுக்கிறவங்களாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் அந்த பொண்ணு பொழைக்கும். அதுக்கும் குடும்பம் இருக்குது, முதல்ல வச்சுக்கிட்டு கடன் பட்டுக்குது. நீங்கள் இது பண்ணுங்க, எல்லாரும் வாங்குங்க.
தெருவில் வந்து காய் வித்துனேக்கா, என்னை தேடுறீங்களா எல்லாரும்?
ஆமா,
ஆ, என்ன சொல்கிற? நீங்கள் என்ன ஊர்? நீங்கள் என்ன ஊர்?
நாங்கள் காஞ்சிபுரம் தான்.
பாலிமோடு தானே?
பல்லவர் மேடு.
என்னது?
பல்லவர் மேடு.
பல்லவர் மேடு. எல்லாரும் என்னை தேடிங்கிறீங்களா?
ஆமா.
எத்தனை நாளாக தேடிங்கிறீங்க?
ஓ, நீங்க பத்து நாளா வரல.
பத்து நாளாக வரல. பத்து நாள்.
மழை கூடாப்புக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆ ஆ ஆ நான் இங்கே வந்தேங்க.
காய்கறி எல்லாம் வண்டியில வரும், கம்மியா கொடுப்பீங்க அப்படின்னு தான். நீங்க
சிட்டியில் இருக்கிறவங்க சாப்பிட்டோம் கம்மியாக தரலான்னு ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க வந்து இங்கே போட்டேன். ஆனால் பார்த்தா என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கக்கா. இது அஞ்சாவது நாள், அஞ்சு நாளாக மாறி மாறி வந்துக்கிறேன்.
காணாம நாங்க காணாம என்ன தெரியல, இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா, இல்ல வண்டி கிண்டி இந்த மாதிரி எதனா பண்ணிட்டானுங்களா, கவுத்துட்டானுங்களா, எடுக்குதுன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டானுங்களான்னு நாங்க கவலைப்பட்டு வந்தோம்மா.
ஆ ஆ
பக்கத்து வீட்டுல அம்சா அக்கா எல்லாரும் கேட்டோம் நாங்க.
கேட்டிங்களா?
ஆஹ் ஆனா இன்னும் இந்த பொண்ணு வரல. காய்கறி வாங்க வெளியவே போக முடியல எங்களால மழையில.
ம்
இப்ப மூணு நாலு நாளா காத்துட்டு இருக்கிறதுல நாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம்.
சரிக்கா, முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குறேங்க.
ஆஹ்
இல்லைன்னா கண்டிப்பாக நான் திரும்ப வந்து உங்களுக்கு காய் கொடுக்குறேங்க.
நான் திடீர்னு தான் உன்னை இங்க பார்த்தேன். நீ கண்டிப்பா நாளைக்கு எங்க தெருவுக்கு வரணும் வரணும்.
அப்படிங்களா? வரேங்க வரேங்க, கண்டிப்பாக வரேங்க.
அது கிராமம் மாதிரி பல்லவர் மேடு எங்க ஏரியா.
ஆ, இங்கே வந்து மாட்டிக்கினுங்க நான்.
நீ எடுத்துட்டு வந்து வியாபாரம்.
என்னை சித்திரவதை பண்ணுறாங்கக்கா, எனக்கு அழுவு அழுவாக வருதுக்கா.
ஆ சரி சரி, நீ வாமா.
ஆ வரேங்க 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 வரேங்க.
எங்க தெருவுக்கு மட்டும் வா, இல்லைன்னா கூட அவங்க விரட்டி வச்சா கூட நம்ம தெருவுக்கு வா. ஆ சரி சரிம்மா.
ஆ ஆ தேங்க்ஸ்க்கா.
ஆ.